செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் குடிப்பது என்பது வெறும் பாரம்பரியம் மட்டுமல்ல, அதற்கு பின்னால் உள்ள வேதியியல் மற்றும் உயிரியல் காரணங்கள் என்ன என்பதை பற்றித்தான் இன்று பார்க்கப் போகிறோம். இதை பற்றி கூறப்படும் மிகைப்படுத்தப்பட்ட தகவல்களை தவிர்த்துவிட்டு நவீன அறிவியல் என்ன சொல்கிறது என்பதை மட்டும் ஆராய்வோம். செம்பின் மிக முக்கியமான அறிவியல் பண்பு, செம்பு போன்ற சில உலோகங்களுக்கு பாக்டீரியாக்களை அழிக்கும் ஆற்றல் உண்டு. ஒரு செம்பு பாத்திரத்தில் நீரை 8 மணி நேரம் வைத்திருக்கும் போது மிகச்சிறிய அளவிலான செம்பு அயனிகள் நீரில் கரைகின்றன. இவை நீரில் உள்ள தீங்கு விளைவிக்கும் கிருமிகளின் செல் சுவரை ஊடுருவி அவற்றின் DNA அழித்து விடுகின்றன. இது இயற்கையான கிருமி நீக்கமாகும். செரிமான நொதிகள் மற்றும் நொதி வினைகள். உடலியல் ரீதியாக செம்பு என்பது மனித உடலுக்கு தேவையான ஒரு நுண்தாது. இது வயிற்றில் உள்ள பெரிஸ்டால்சிஸ் எனப்படும் அலை இயக்கத்தை சீராக்க உதவுகிறது. மேலும் இது ஒரு கோஃபேக்டராக செயல்பட்டு உடலில் உள்ள செரிமான நொதிகள் மற்றும் இதர என்சைம்கள் முறையாக வேலை செய்ய தூண்டுகிறது. இது ஒரு ஊக்கியாக செயல்படுகிறதே தவிர நேரடியாக உடல் எடையை குறைக்காது. செல் ஆரோக்கியம் மற்றும் மின்னணு கடத்தல். செம்பு உடலின் மயிலின் உறை உருவாக்கத்திற்கு முக்கியமானது. நரம்பணுக்களுக்கு இடையே தகவல்கள் மின் தூண்டல்களாக பயணிக்கும் போது இந்த உறைதான் கடத்து திறனை அதிகரிக்கிறது. மேலும் இது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். செல்களில் ஏற்படும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைத்து செல் சிதைவை தடுக்கிறது. அறிவியல் பின்னணி, இரும்புச்சத்து உறிஞ்சுதல் மற்றும் பாதுகாப்பான பயன்பாடு. இரத்த சோகை உள்ளவர்களுக்கு செம்பு அவசியம் தேவை. ஏனெனில் இரத்தத்தில் ஹீமோகுளோபின் உருவாக இரும்புச்சத்து தேவை என்றாலும் அந்த இரும்புச்சத்தை உடல் உறிஞ்சுவதற்கு செம்பு ஒரு பாலமாக செயல்படுகிறது. முக்கியமான குறிப்பு, செம்பு ஒரு ஹெவி மெட்டல் என்பதால் இது உடலில் அளவுக்கு அதிகமாக சேரக்கூடாது. எனவே ஒரு நாளைக்கு 2 முதல் 3 டம்ளர் நீர் மட்டுமே போதுமானது. அமிலத்தன்மை கொண்ட பானங்களையோ அல்லது உணவுகளையோ செம்பு பாத்திரத்தில் வைப்பது வேதிவினையை ஏற்படுத்தி விஷமாக மாறக்கூடும் என்பதால் தண்ணீருக்கு மட்டுமே இதை பயன்படுத்த வேண்டும். எலுமிச்சை அல்லது தேன் கலந்த பானங்களை செம்பு பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. அமிலம் செம்புடன் வினை புரிந்து விஷமாக மாற வாய்ப்புள்ளது. இதை சொன்னால் உங்கள் தகவல் இன்னும் முழுமையாக இருக்கும். அறிவியல் ரீதியாக பார்த்தால் செம்பு ஒரு சிறந்த நீர் சுத்திகரிப்பான் மற்றும் உடலியல் செயல்பாடுகளுக்கு தேவையான ஒரு தாது. தேவையற்ற வதந்திகளை நம்பாமல் அதன் அறிவியல் நன்மைகளை மட்டும் புரிந்து பயன்படுத்துவோம். நன்றி.